ஒரு பெரிய அருவாளை எடுத்துட்டு வந்துட்டாங்க. அருவா கையில வச்சிருக்கிறாங்க. ஒரு முறை கூட அந்த கிராமத்துல இயேசு பற்றி கேள்விப்படல. ஒரு எட்டு ஒரு ஸ்டெப்பு நீ இந்த கிராமத்துல போனீன்னா உன்னை நாங்க கண்டந்துண்டமா வெட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதிகமான எதிர்ப்புகளும் நிறைந்த ஒரு தாலுகா, ஒரு பட்டணம் என்று சொல்லி சொல்லலாம். வேலை பார்க்கிற இடத்துல வருகிற ஜனங்களுக்கெல்லாம் இந்த இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பித்தேன். அவங்களே ரொம்ப கோபப்பட்டு திரும்ப நம்ம கொடுக்கிற அந்த கைப்பிரதியில கிழிச்சி முகத்துல வீசுவாங்க. இயேசு வேணா எங்களை நேசிக்கலாம், நாங்க அவரை நேசிக்கல, அவர் யாரு, எதுக்கு எங்களுக்கு தேவை கிடையாது, ஊரை விட்டு வெளியில போற வரைக்கும் இந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்துகிட்டு இருக்கிறோம். நிறைய பிரச்சனை இருந்துச்சு, நிறைய போராட்டம் இருந்துச்சு, ஆனா நிறுத்தலை.
இந்த நிகழ்ச்சி நோக்கம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஊழிய அழைப்பு, கர்த்தர் தந்த தரிசனம், உங்களுடைய ஊழிய அனுபவம், இதை குறித்து மக்களுக்கு எடுத்து சொல்லி ஆண்டவர் எப்படி ஊழியத்தை மகிமைப்படுறாரு, ஆண்டவர் எப்படிலாம் ஊழியத்தை வழி நடத்துகிறாங்க, இது குறித்து மக்கள் தெரியப்படுத்தணும். அதுதான் இந்த நிகழ்ச்சி நோக்கம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கடந்த 20 வருஷமாக நீங்கள் இந்த பட்டணத்துக்கு இருக்கீங்க. இந்த பட்டணத்துடைய சிறப்பு என்னையா? இங்கே மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி, இங்கே இருக்க மக்களுடைய பொருளாதாரம் எப்படி, என்னென்ன வியாபாரம் நடக்கு, என்ன சிறப்பான விஷயங்கள்லாம் இந்த பட்டணத்தை நீங்கள் பார்க்கலாம், அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
ஐயா, இந்த பட்டணத்தில் ஆண்டவருடைய கிருபையினால ஒரு 20 வருஷமா ஊழியம் செய்கிறோம். சுவிசேஷ ஊழியம், சிறுவர் ஊழியம், சபை ஊழியங்கள், இப்படி கிராமங்களில் எல்லா இந்த மாதிரி ஊழியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் ஐயா. 20 வருஷமாக அந்த பட்டணத்தை மையமாக வைத்து சுற்றிலும் உள்ள எல்லா கிராமங்களில் இந்த மாவட்டத்தையும் மையமாக வைத்து இங்கே நாங்கள் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். பட்டணத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த விருதுநகர் மாவட்டம் முழுவதுமே பட்டாசு ஆலைகள் அதிகமாக இருக்கிறது. பட்டாசு ஆலைகளில் அதை சார்ந்ததான தீப்பெட்டி தொழிற்சாலைகள், அச்சு தொழிற்சாலைகள், இப்படி அதை சார்ந்து இன்னும் பல்வேறு சிறு சிறு தொழில்கள்லாம் இதை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இதற்கு வெளியிலே கொஞ்சம் தள்ளி போகும் பொழுது கிராமங்களிலே கொஞ்சம் விவசாய நிலங்களும் உண்டு. சில இடங்களிலே ஆடு மாடுகளை வைத்து மேய்த்து அதை வைத்து ஜனங்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள். ஏழை ஜனங்கள், கஷ்டப்பட்ட ஜனங்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக இவர்களுக்கு வாழ்வாதாரமே இந்த பட்டாசு தொழில்தான். இந்த பட்டாசு தொழிலை வைத்து தான் இவர்கள் குடும்பம் நடத்துகிறார்கள். இவர்களுடைய பிழைப்பு காணப்படுகிறது. இதை வைத்து ஜனங்கள் வேலை செய்து போஷித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சிவகாசி பட்டணத்தில் இந்த தாலுகாவிலே அதிகமாய் பிரிண்டிங், அச்சு தொழில் நடைபெற்று வருகிறது. நம்முடைய ஊழியங்களுக்கு, சபைகளுக்கெல்லாம் குறிப்பாக இங்கே இருந்தால் காலண்டர் பிரிண்ட் ஆகி போகிறது. அநேக மாவட்டங்கள், மாநிலங்கள், சில நாடுகளுக்கு கூட இங்கிருந்து காலண்டர் பிரிண்ட் பண்ணி போவதை அறிந்திருக்கிறோம். இதுலேயும் ஜனங்கள் வேலை செய்து கொண்டு அதிலே வருகிற வருமானத்தை வைத்து அவர்கள் பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது.
சரி ஐயா, அடுத்த கேள்வி. ஒரு தோராயம் எத்தனை சபைகள் இருக்கும்? வேற எங்கள் ஊழியம் எப்படியா? அதாவது சுவிசேஷம்லாம் அறிவிக்க முடியுதா, இல்லை மக்களுடைய எதிர்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கா, கூட்டங்கள் நடத்த முடியுதா, கூட்டங்கள் நடத்த அனுமதி தராங்களா, அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கய்யா. இத்தனை வருஷம் ஊழியம் பண்ணுறீங்க, நீங்கள் என்னெல்லாம் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, கொஞ்சம் அதை சொல்லுங்க ஐயா.
ஐயா, இந்த பட்டணத்திலே இந்த தாலுகாவிலே நூற்றுக்கணக்கான சபைகள் உண்டு. சபைகள் நல்ல ஆண்டுடைய கிருபையினாலே வளர்ச்சி அடைந்து வருகிறது. அது மாத்திரமல்ல, ஆங்காங்கே சுவிசேஷ கூட்டங்கள், கன்வென்ஷன் கூட்டங்கள், நற்செய்தி கூட்டங்கள் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு சில பகுதியிலே சுவிசேஷ எதிர்ப்புகளும் உண்டு. அதிகமான எதிர்ப்புகளும் நிறைந்த ஒரு தாலுகா, ஒரு பட்டணம் என்று சொல்லலாம். அப்படி இருந்த பொழுதும் சுவிசேஷ வேலைகள் நம்முடைய இந்த தாலுகாவிலே வேகமாய் நடைபெறுகிறது. அதன் மூலமாய் ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். கன்வென்ஷன் கூட்டங்கள், நற்செய்தி கூட்டங்கள் மூலமாக இயேசுவை கண்டுகொள்கிறார்கள். அதன் மூலமாய் அநேகர் சுகமடைகிறார்கள். அற்புதங்கள் நடைபெறுகிறதுனாலே அவர் இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி நடந்து கொண்டு இருக்கும் பொழுதும் பல இடங்களிலே எதிர்ப்புகளும் உண்டு. சுவிசேஷ எதிர்ப்பாளர்களும் உண்டு, எதிர்க்கிறவர்களும் உண்டு. அதற்கு நடுவிலே தான் இந்த ஊழியங்களை செய்து வருகிறோம். ஆனாலும் தேவன் அற்புதங்களை செய்து வருகிறார். எதிர்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கர்த்தருடைய வேலை வேகமாய் நடைபெறுகிறது. இந்த மாவட்டத்திலே சிவகாசி தாலுகாவை சுற்றிலும் இருக்கிற கிராமங்களிலே பார்க்கும் பொழுது அதிகமான ஒரு எழுப்புதல் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். ஒரு பக்கம் எதிர்ப்புகள், ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை, ஒரு பக்கம் சுவிசேஷ எதிர்ப்பாளர்கள் எழும்பி இருந்தாலும் இந்த பட்டணத்திலே இந்த தாலுகாவை சுற்றிலும் அநேக சபைகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. புதிய சபைகளும் நிறைய உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதன் மூலமாய் அநேக ஆத்துமாக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் தன்னை அர்ப்பணித்து அநேக ஆத்துமாக்கள் வருகிறதை பார்க்க முடிகிறது.
இப்போ ஆண்டவருக்காக வைராக்கியமாக ஊழியம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னே எங்கே இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இதுதான் உங்கள் பூர்வீகமா இல்லை வேற எங்கேயும் இருந்தீங்களா? அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா, என்னுடைய ஊரானது தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவன் நான். அங்கே இருந்து பிறந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலே வளர்க்கப்பட்டவன். சிறு வயதிலேயே இந்த சிவகாசி பட்டணத்திற்காக தொழில் செய்வதற்காக வேலைக்காக இந்த பட்டணத்திலே வந்து என்னோடு கூட இருந்த சகோதரர்களோடு கூட வேலை செய்வதற்காக நான் இந்த சிவகாசி பட்டணத்திற்கு வந்து விட்டேன். என்னோடு கூட பிறந்த சகோதரர்கள் 5 பேர். நான் 4வது நபராய் நான் இருந்தேன். சிறு வயதிலேயே ஒரு 7வது வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போதே நான் வந்து இந்த சிவகாசி பட்டணத்தில் என்னுடைய மூத்த சகோதரர்கள் எல்லாரும் இங்கே தொழில் செய்து கொண்டிருந்ததினாலே இங்கே வந்து அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கவும் வேலைகளை செய்யவும் அப்படிமா இருந்தேன். ஆனால் கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்து வளர்க்கப்பட்டிருந்தாலும் கிறிஸ்துவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாததாகவே இருந்தது. அப்படி இருந்த நாட்களிலே எங்கள் சகோதரர்களோடு கூட சேர்ந்து அந்த வேலையிலே அந்த தொழிலே ஈடுபட்டு கொண்டிருந்தேன்.
உங்களோட பின்னணி சிஎஸ்ஐ. நீங்கள் சிஎஸ்ஐ குடும்பத்தில் பிறந்து சிஎஸ்ஐ அனுபவத்தில் வளர்ந்துருக்கீங்க.
ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் வந்து அவ்வளோவா ஆண்டவருடைய அன்பை வந்து அறிஞ்சிக்கல. வியாபாரம் முக்கியம், வியாபாரம் தான் செய்யணும், தொழில் செய்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக வரணும்னு சொல்லி அந்த நோக்கத்தில் நீங்கள் வந்து போயிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஆண்டவருடைய அன்பை குறித்து எப்படி அறிஞ்சிக்கிட்டீங்க, எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க, உங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நான் கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்து வளர்க்கப்பட்டிருந்தாலும் கிறிஸ்துவுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லாதபடி இருந்தது. மனம் போல வாழ்ந்து கொண்டிருந்தேன். கிறிஸ்துவை அறியாதவனாகவே காணப்பட்டு கொண்டிருந்தேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில அநேக வாழ்க்கையில இழப்பு, தோல்விகள், நஷ்டங்கள், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த உலகத்தில் நீ வாழக்கூடாது, மரித்து போய்விட வேண்டும் என்று சொல்லி நான் சிந்தித்து கொண்டிருந்த வேளையில்தான் கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார், தரிசனமானார். அவருடைய அன்பு வெளிப்பட்டது. அவருடைய வார்த்தையின் மூலமாய் அவருடைய அன்பு வெளிப்பட்டதினாலே ஆண்டவர் என்னை அந்த நாட்களிலே அவர் என்னை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட விதமானது, நான் தற்கொலை எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தேன். தற்கொலை செய்து மடிந்து போக வேண்டும், என் இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்று சொல்லி சிந்தித்து கொண்டிருக்கிற வேளையிலே இயேசு எனக்கு இரவிலே தரிசனமானார். தரிசனமாகி ஒரு வார்த்தையை அவர் கொடுத்தார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த வார்த்தையை கொடுத்து ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பித்தார். தேவனுடைய அன்பு அப்பொழுதுதான் வெளிப்பட்டது. நான் அன்பிற்காக ரொம்ப ஏங்கினவனாக காணப்பட்டேன். அந்த அன்பு மனிதர்கள் மூலமாய், உறவினர்கள் மூலமாய் கிடைக்காததினாலே அதுவும் என்னுடைய தற்கொலைக்கு ஒரு காரணமாய் இருந்தது. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் இயேசு எனக்கு தரிசனமாகி நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த வார்த்தையை ஆண்டவர் எனக்கு தந்தார். ஆண்டவருடைய கிருபையினாலே அந்த நாளிலிருந்து தேவனுடைய அன்பை நான் அளவில்லாதபடி பெற்றுக்கொண்டேன். மனுஷனுடைய அன்பை காட்டிலும் தேவனுடைய அன்பு அதிகமாய் அங்கே வெளிப்பட்டதை பார்க்க முடிந்தது. அதில் முதற்கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நான் தேவனுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டேன். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் ஆண்டவருடைய அன்பு குறையாததாய் எனக்குள்ளே அது காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படித்தான் நான் கிறிஸ்துவுக்குள்ளே வருவதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அவருடைய கிருபை எனக்கு அளவில்லாதபடி இருந்தது. நான் அதிலே தற்கொலை எண்ணங்களெல்லாம் மாறி இனி கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும், இயேசு என்கிற ஒருவர் நம்மை நேசிக்கிறார், அந்த அன்பு நமக்கு போதும் என்று சொல்லி அந்த அன்பிலே நான் வந்து கட்டப்பட்டவனாய், ஈர்க்கப்பட்டவனாய் அதிலே நான் பிடிக்கப்பட்டேன். அன்று முதல் ஆண்டவர் என்னை தொடர்ந்து வழி நடத்தினார். கிறிஸ்துவின் அன்பில நான் கட்டப்பட்ட பிறகு தேவ சமூகத்திலே ஜெபம் பண்ணவும் வேதத்தை வாசிக்கவுமாக அப்படியே என்னுடைய வாழ்க்கை அர்ப்பணித்தேன். அதற்கு பிறகு அநேக சத்தியங்களை கேள்விப்பட்டு அநேக ஊழியர்களுடைய ஆலோசனைகள் எனக்கு கிடைத்ததினாலே திரும்ப 1990வது ஆண்டு நான் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டேன். தூத்துக்குடி மாவட்டம் முதலூர் என்கிறதான ஒரு கிராமத்திலே நான் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை தலைகீழாய் மாற ஆரம்பித்தது. பாவ வழிகள் மாற ஆரம்பித்தது. தேவனுக்காக பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி என்னை அர்ப்பணித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலையும் வேத தியானத்திலையும் வளர ஆரம்பித்தேன். தேவன் அப்படியா என்னை நடத்த ஆரம்பித்தார். அதிலிருந்து கிறிஸ்துவுக்காக வாழ்வதற்கு என்னை ஒப்பு கொடுத்து அந்த ரட்சிப்பிலே நான் கடந்து வருவதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். கிறிஸ்துவின் அன்பை அறிந்த பிறகு அந்த ரட்சிப்பு என்றால் என்ன என்பதையும் புரிந்து கொண்டேன். அதற்கு பிறகு அந்த ஞான ஸ்நானத்தை பெற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு தேவனோடு நடக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே வரும்படியாய் தேவன் எனக்கு உதவி செய்தார். வேத தியானத்தில் அதிகமாய் காத்திருக்கவும் ஜெபிக்கவும் அந்த அன்பு அதிகரிக்க அதிகரிக்க எனக்கு இந்த உலகத்தினுடைய அன்பெல்லாம் எனக்கு அது மாயையாய் தோன்றினது. இதை விட மேன்மையான ஒரு அன்பு கிறிஸ்துவின் அன்பு என்பதை அன்றைக்கு நான் உணர்ந்து கொண்டேன்.
ஆண்டவருடைய அன்பை அறிஞ்சிக்கிட்டீங்க, ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரோடு நீங்கள் நல்லா நெருங்கி அந்த ஒரு ஆவியின் அனுபவத்தோடு வாழ ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அந்த வியாபாரத்தை அழகாக பெரிய லெவலில் கொண்டு போயிருக்கலாமே. அப்படி இருக்கும்போது ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணணும், நான் ஊழியத்துக்கு வரப்போறேன்னு சொல்லி அந்த வியாபாரத்தை விட்டுட்டு ஊழியத்துக்கு வர காரணம் என்ன? இனி தேவனுக்காக வாழணும், ஊழியம் பண்ணணும், அந்த எண்ணம் எப்படி வந்துச்சு? அதை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஞான ஸ்நானத்தெல்லாம் எடுத்த பிறகு நான் ஒவ்வொரு நாளும் அந்த ஜெபிக்கிற அந்த ஜெப வேலையில் வரும்போது இந்த அன்பானது அதிகமாய் பெருக ஆரம்பித்தவுடன் இதை மற்றவர்களுக்கு சொல்லணும், மற்றவர்களுக்கு இதை நம்ம சொல்லி மற்றவர்களும் இந்த அன்பை பெற்றுக்கொள்ளணும், இந்த சந்தோஷத்தை இந்த மகிழ்ச்சி அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனக்குள்ளே ஒரு பெரிய தாகம். வருகிறவர்கள் தொழில் செய்கிற இடத்துல வரும் பொழுது, வேலை பார்க்கிற இடத்துல வருகிற ஜனங்களுக்கெல்லாம் இந்த இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பித்தேன். இயேசுவின் அன்பை குறித்து சொல்ல சொல்ல ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அவர்களும் இந்த அன்பை பெற்று சந்தோஷம் அடைகிறதுனால எனக்கு இன்னும் அதிகமாய் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பெரிய வாஞ்சை, ஒரு வேகம் எனக்குள்ளே உண்டாயிற்று. அப்படிப்பட்ட நேரங்களில இது அதிகமாய் அதிகமாய் செயல்பட செயல்பட அநேக ஜனங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களும் விடுதலை ஆக்கப்படுகிறதை நான் உணர்ந்தேன், பார்க்க முடிந்தது. இப்படி சொல்லும் பொழுது அநேகர் இயேசுதான் இரட்சகர் என்பதை புரிந்து கொண்டார்கள். அநேகரும் அந்த அன்பை பெற்றுக்கொண்டார்கள். அந்த அன்பை பெற்றுக்கொண்டதினால நான் இன்னும் அதிகமாய் ஜனங்களுக்கு இதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி எனக்குள்ளே ஒரு பெரிய உந்துதல், அது தேவனே வைத்தார் என்று சொல்லி சொல்ல முடியும். நம்மளால் அதை சொல்லுவோம் என்று சொல்லி எண்ண முடியாது. தேவனே அதை உந்தி தள்ளி கொண்டே இருந்தார். இப்படி வேகம் அதிகரிக்கும் பொழுது நான் எல்லாருக்கும் இதை சொல்ல ஆரம்பித்தேன். சொல்லும் பொழுது அநேகர் வியாதியில் உள்ளவங்க சுகமானார்கள். அநேகர் கஷ்டத்தில் துக்கத்தில் இருக்கிற ஜனங்கள் ஆறுதல் அடைந்தார்கள். அநேக கண்ணீரோடு இருக்கிற ஜனங்களுக்கு இயேசுவின் அன்பை சொல்லும் பொழுது அவர்கள் ஆறுதல் அடைந்து கண்ணீர் துடைக்கப்பட்டு மகிழ்ச்சியோடு வாழ்வதை ரொம்ப பார்க்க முடிந்தது. அது இன்னும் எனக்குள்ளே அதிக மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுத்து இன்னும் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை, ஒரு உந்துதல் உண்டாயிற்று. தொழில் செய்து கொண்டே அந்த ஊழியத்தை பகுதி நேரமாக செய்து கொண்டே இருந்தேன்.
ஆண்டவருடைய அழைப்பு கிடைத்தது. ஆண்டவருடைய அழைப்பு கிடைத்த உடனே ஆண்டவர் எனக்காக நீ முழு நேரமாய் என்னுடைய பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைத்ததினாலே நான் கொஞ்ச நாளாய் தடுமாற்றத்தோடு வரவில்லை என்று சொல்லி தடை பண்ணி கொண்டே இருந்தேன். பிறகு ஆண்டவருடைய அழைப்பு உறுதியாக்கப்பட்ட பிறகு ஆண்டவர் தெளிவாய் என்னோடு பேசி இந்த ஊழியத்துக்கு அழைத்ததினாலே நான் முழு நேரமாக இந்த பணியை செய்வதற்காக என்னுடைய வேலைகளை தொழிலெல்லாம் விட்டுவிட்டு நான் அப்படியே கடந்து வந்தேன். வந்த பொழுதுதான் இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கிறோம். அதில் முதலாவது ஆரம்பித்தது சுவிசேஷ பணி. ஒவ்வொரு நாளும் பகலெல்லாம் ஜெபிப்பதும் வேதத்தை தியானிப்பதும் உண்டு. மாலை நேரங்களிலே என்னை சுற்றிலும் இருக்கிற எல்லா கிராமங்களிலும் நடந்து சென்ற கைப்பிரதிகளை, சுவிசேஷ பிரதிகளை விநியோகம் பண்ணுவதும் எல்லா ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிப்பதுமே ஒரு பெரிய தாகமாக இருந்தது. ஒரு பெரிய தாக்கம், அது என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கமாக இருந்தது. ஆகையினால தினமும் காலையிலிருந்து மதியம் வரைக்கும் ஜெபம், அதற்கு பிறகு வேத தியானம், இதை முடித்து விட்டு மாலை 5 மணிக்கு ஜனங்கள் எல்லாரும் வேலை பார்த்துட்டு வரும்பொழுது அந்த ஜனங்கள் எல்லாம் சந்தித்து கம்பெனியில, ஃபேக்டரியில, ரோடுகளில் வருகிற ஜனங்கள் எல்லாம் சந்தித்து துண்டு பிரதிகளை கொடுத்து சுவிசேஷ புத்தகங்களை கொடுத்து அவர்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பேன். அப்படி ஜனங்கள் எல்லாரும் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள். இப்படிதான் முதலாவது இந்த ஊழியத்தை ஆரம்பித்தோம். முதலாவது ஊழியமே இந்த சுவிசேஷ பணியைத்தான் அதிகமாய் ஆரம்பித்து ஒரு சில வருஷங்கள் தொடர்ந்து தவறாமல் இந்த சுவிசேஷ வேலைகளை செய்து வந்தோம். இந்த சுவிசேஷ ஊழியத்திலே ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு வருகிற ஜனங்களை ஆங்காங்கே கூடி வைத்து நாங்கள் ஜெபிப்பது உண்டு. அந்த ஜனங்களும் இப்பொழுது கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொண்டு அவங்க ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். தெய்வ சமூகத்திலே ஜெபிக்க கற்றுக் கொடுத்தோம், அவங்க ஜெபித்தார்கள். இப்படித்தான் முதலாவது இந்த ஊழியத்தை ஆரம்பித்தோம். சுவிசேஷ பணி ஆரம்பித்து ஜனங்களுக்குள்ளே ரட்சிப்பை ஆண்டவர் கொடுத்தார். அந்த ஜனங்களெல்லாம் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அதில் அநேக வாலிபர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி அவர்களும் என்னோடு இணைந்து இந்த சுவிசேஷ பணியில இணைந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு அவர்களை வைத்து தெருக்களிலே, கிராமங்களிலே சிறுவர் ஊழியங்களை, ஜெப குழுக்களை இப்படியாக நடத்த ஆரம்பித்தோம். இன்னும் பல இடங்களிலே ரொம்ப கிராம ஜனங்கள், பாமர மக்கள் மத்தியிலே இயேசுவை குறித்ததான பிலிம் ஷோ, திரைப்படங்களை போட்டு அந்த ஜனங்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை அதன் மூலமாய் வெளிப்படுத்தினோம். இப்படித்தான் இந்த ஊழியத்தை ஆரம்பித்து தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்தோம்.
கிராமங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க பல முறை போயிருக்கீங்க, இன்னும் போயிட்டு இருக்கீங்க. அங்கே பலவிதமான மக்கள் இருப்பாங்க. அந்த மக்களுடைய நீங்கள் போய் சந்திக்கும் பொழுது, அந்த ஊருக்குள்ளே போகும் பொழுது மக்கள் எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? அதை சமாளிக்கிறது ரொம்ப பெரிய சவாலாக இருக்குமே. அதை எப்படி சமாளித்து ஆண்டுடைய பணியை செஞ்சுட்டு சுவிசேஷம் அறிவிச்சிட்டு வரீங்க? ஏன்னா கிராமத்துக்குள்ளே போய் சுவிசேஷம் அறிவிச்சிட்டு வர்றது ரொம்ப சவாலான காரியம்தான். அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அப்படியே கிராம ஊழியங்களுக்கு போவோம், சுவிசேஷங்களை அறிவிப்போம். சுவிசேஷத்தை அறிவிக்க போகும்போது கிராமங்களில் பல விதத்தில் மக்கள் இருப்பாங்க. எதிர்ப்பாகவும் இருக்கும், வரவேற்பாகவும் இருக்கும்.
சில ஜனங்கள் கோவப்படுவாங்க, சின்ன ஜனங்கள் வரவேற்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக வரவேற்பாங்க. அந்த இயேசு எங்களுக்கு வேணும் ஐயா அப்படின்னு சிலவங்க கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது சில நேரங்களில் எதிர்ப்பும் சந்திப்போம். எதிர்ப்புகள் வந்து பல விதமாக பேசுவாங்க, கேவலமெல்லாம் பேசியிருக்கிறாங்க, ரொம்ப கெட்ட வார்த்தைலாம் பேசுவாங்க. அப்போ கோபமே வராது, மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். சிலவங்க கோவப்படலை அப்படின்னு சொல்லி பேசாமல் போயிடுவாங்க. சிலவங்க வந்து அவங்களே ரொம்ப கோவப்பட்டு திரும்ப நம்ம கொடுக்குற அந்த கைப்பிரதிகளை கிழிச்சி முகத்தில் வீசுவாங்க. அப்போவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா என்னைய தொட்ட ஆண்டவர் அவங்கள கட்டாயம் தொடுவார் அப்படிங்கிற ஒரு நிச்சயமான ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருந்துச்சு. அப்படிதான் கிராமத்துக்குள்ளே போவோம். கிராமங்களில் சுவிசேஷ ஊழியங்கிறது அவ்வளோ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அதை செய்வோம். சில நேரம் பயமாக இருக்கும். ஒரு கிராமங்களுக்குள்ள போன உடனே எதிர்ப்பு சந்தித்த உடனே ஐயோ அந்த கிராமத்துக்குள்ளே போக முடியாதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கவலை, பாரம், துக்கம் வந்துடும். ஆனால் அதையும் மீறி அடுத்த ஸ்டெப் உள்ளே போகும்போது பார்த்தா அங்கே வரவேற்பாக இருக்கும். அங்குள்ள ஜனங்கள் இன்னொரு தெருவில் போனால் வித்தியாசமாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப வரவேற்பாங்க, ஐயா அங்கே வீட்டுக்குள்ளே வாங்க, தண்ணி குடிங்க, சாப்பிடுங்க, ஏசுக்காரங்களா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இந்த மாதிரியும் இருக்கும். அதனால தான் அந்த சுவிசேஷ ஊழியம் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக போய்கிட்டு இருக்குது. ஒருவேளை இந்த சுவிசேஷ வேலையை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க கூட நிறைய இருப்பீங்க. பயப்படாதீங்க, தைரியமாக சுவிசேஷ ஊழியத்தை செய்யலாம். ஏன்னா நாங்கள் இந்த 20 வருஷ காலமாக இன்னைக்கு வரைக்கும் இந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பிரச்சனை இருந்துச்சு, நிறைய போராட்டம் இருந்துச்சு, ஆனால் நிறுத்தலை, பயப்படலை. இப்போ நல்லா சந்தோஷமாக போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா அது பழகிருச்சு. ரெண்டாவது, சுவிசேஷ ஊழியத்தை செய்யாமல் எங்களால் இருக்க முடியாது. ஆண்டவருடைய வார்த்தையை போய் எப்படியாவது சொன்னா தான் திருப்தியாக இருக்கும். எவ்வளோ ஊழியங்களை செய்தாலும் அந்த ஒன்று மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். அது தேவன் அப்படி வைத்திருக்கிறார். அதில் தேவன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு, பிரியப்படுறாரு. இது ஒரு பெரிய சேலஞ்ச், ஒரு பெரிய சவால். நீங்கள் கூட நீங்கள் சந்தோஷமாக சுவிசேஷ ஊழியத்தை செஞ்சு பாருங்க. இதில் உள்ள மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு பலன், ஒரு தைரியத்தை நீங்கள் பார்ப்பீங்க. சில இடத்துல அடிச்சிருக்கிறாங்க, ஆனாலும் நாங்கள் திரும்ப அந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறோம். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை பயந்துக்கிட்டு இருக்கலாம், அல்லது உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கலாம், ஏதாவது ஒரு பகுதியில் நீங்கள் அடி வாங்கியிருக்கலாம். தொடர்ந்து தைரியமாக நீங்கள் மகிழ்ச்சியோடு அந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்கள் கூட இருப்பார், ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் படுகிற அந்த உபத்திரவம், உங்களை ஒருவேளை அடித்த நபர்கள் எல்லாரையும் தேவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவங்க ஒரு நாள் சுவிசேஷ ஊழியத்துக்கு உங்க கூட வருவாங்க. இது நாங்கள் சுவிசேஷம் அறிவிச்சதில் பார்த்துருக்குறோம்.
எதிர்ப்பு தெரிவித்தவங்க, அடித்தவங்கெல்லாம் இன்னைக்கு எங்கள் கூட ஊழியம் செய்கிறாங்க. இதை கண்டெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. கட்டாயம் வந்து சுவிசேஷ ஊழியத்தை தைரியமாக செய்யுங்க. தேவன் உங்கள் கூட இருப்பார்.
சுவிசேஷம் அறிவிக்க கிராமங்களுக்குள்ள போகும் பொழுதெல்லாம் ரொம்ப எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. சில நேரம் அடிக்க வருவாங்க, தாக்குதல் நடத்துவாங்க, உயிருக்கு பல முறை வந்து சேதம் உண்டாகிற அளவுக்கு இதை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அப்படி ஏதாவது அனுபவம் நடந்திருக்கா? என்னைய தாக்கப்பட்டிருக்கீங்களா? அந்த சூழ்நிலை எப்படி கடந்து வந்தீங்க? அந்த அனுபவத்தை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
தமிழ்நாடு முழுசும் சுவிசேஷ வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு பாரத்தில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திண்டுக்கல் மாவட்டம் அதை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்தினதுனால இப்போ அங்கே ஒரு சுவிசேஷ வேலைக்காக நாங்கள் போயிருக்கிறோம். சுவிசேஷ அறிவிக்க போகும்போது ஒரு முறை கூட அந்த கிராமத்தில் இயேசு பற்றி கேள்விப்படலை. அப்போ குறிப்பிட்ட பர்டிகுலராக ஒரு கிராமத்தை ஆண்டு வெளிப்படுத்தி அந்த பேரை காமிச்சு அந்த கிராமத்துக்கு போங்கன்னு சொன்னதுனால காலையுமே அதிகாலையில் நாங்கள் தயாராகி 8 மணிக்கெல்லாம் அந்த கிராமத்துக்குள்ளே போகிறோம். அந்த கிராமத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கும்போது கிராமத்துக்கு வெளியில் உள்ள நுழைவாசல்லையே அந்த மரத்தடியில் நிறைய வாலிபர்கள் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் சைக்கிளில் இங்கேருந்து நிறைய கைப்பிரதிகளை எடுத்துகிட்டு நிறைய கொண்டுட்டு உள்ளே போகிறோம். போகும்போதே அந்த ஊர் வாசல்லே என்ட்ரன்ஸ்லேயே அந்த வாலிபர்கள் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு எங்கே போறீங்கன்னு கேட்டாங்க. இந்த ஊருக்குள்ளே போகிறோம் அப்படி. யார் நீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி இயேசுவை சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே, இயேசுனா யாரு, அவர் எதுக்கு சொல்ல வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது இவர் தான் இயேசு கிறிஸ்து நம்மளை ரட்சித்து அந்த உலகத்துக்கு வந்தவர், அந்த இயேசு உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அந்த வாலிபர்கள் சொன்னாங்க, இயேசு வேணா எங்களை நேசிக்கலாம், நாங்கள் அவரை நேசிக்கல, அவர் யாரு, எதுக்கு எங்களுக்கு தேவை கிடையாது, ஊரை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இல்லை, இயேசு கிறிஸ்து தான் இந்த ஊருக்கு போக சொல்லி எங்கிட்ட சொன்னாரு, அதனால தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய அருவாளை எடுத்துட்டு வந்துட்டாங்க. அருவா கையில வச்சிருக்கிறாங்க. என்னமே நீ இந்த இடத்த விட்டு நீ ஒரு ஸ்டெப்பு நீ இந்த கிராமத்துல போனீன்னா உன்னை நாங்கள் கண்டந்துண்டமா வெட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அப்படி சொன்ன உடனே ஒரு விசை பயமா இருந்துச்சு, அப்புறம் சந்தோஷமாயிடுச்சு. அப்ப அந்த வாலிப தம்பிகிட்ட சொல்றேன், தம்பி நீ என்னைய வெட்டி போட்டாலும் பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இயேசு கிறிஸ்து இங்க வர சொல்லியிருக்கிறார், வானத்தையும் பூமியும் படைச்சு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்க வர சொல்லியிருக்கிறாரு, அதனால நாங்க போக போறோம். கட்டாயம் வந்து இந்த வார்த்தையை நாங்கள் இந்த கிராம மக்களுக்கு ஃபுல்லாக சொல்லி ஆகணும், சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, நான் வெட்டிடுவேன்னு சொல்லியும் கூட திரும்ப நீ உள்ள போறிய, என்ன காரணம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து என்னைய இப்படி நான் உன்னைய மாதிரி தான் நானும் இருந்தேன், என்னைய இயேசு தொட்டாரு, சந்திச்சாரு, என் துக்கத்தை வேதனையை வியாதியெல்லாம் மாற்றினாரு, அதை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வாலிப தம்பி அழ ஆரம்பிச்சிட்டான்.
அல்லது துக்கத்தெல்லாம் மாற்றுவாரா, வேதனைலாம் மாறுமா, வியாதிலாம் மாறுமா, அப்படி என்ன இது, இவர் யாரு? அப்பதான் சொன்னோம், இவர் தான் ஒரு மெய்யான கடவுள், இந்த உலகத்தை படைச்ச இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொன்ன உடனே அருவாளை கீழே போட்டுட்டு, ஐயா ரொம்ப சந்தோஷம், வாங்கய்யா எங்கள் ஊருக்குள்ள போங்கய்யா அப்படின்னு சொல்லி அந்த வாலிப தம்பி ரொம்ப மகிழ்ச்சியோடு சொன்னாப்புல. ஆனா கூட உள்ளவங்களாம் தடுக்கிறாங்க திரும்பவும், இல்லை போகக்கூடாது, நீ ஏதோ தவறு பண்ண வந்திருக்கீங்க அல்லது ஏதோ நீங்க வந்து ஏமாத்த வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கூட உள்ள வாலிபர்கள்லாம் ரொம்ப தடுத்தாங்க. நான் வெட்டி போட்டா என்ன செய்வ அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கேட்குறான் அதில் தம்பி. அப்பதான் நான் உடனே நாங்கள் வச்சிருந்த புதிய ஏற்பாடை தூக்கி காமிச்சோம். இந்த புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. அந்த வார்த்தைகளை பூரா அவனுக்கு சொல்லும் போதும் அவனுக்கு அதை கேட்கிறான், திரும்பவும் எதிர்ப்பா பேசிக்கிட்டே இருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த தம்பி சொன்ன ஒரே ஒரு வார்த்தை எனக்கு இன்னைக்கு மறக்கல, ஞாபகம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. அந்த வார்த்தை இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னை யாரும் நேசிக்க வேண்டியில்லை, நான் வந்து இப்ப மனுஷன், அடுத்த பிறவில வந்து நான் எறும்பா பிறப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொன்னாப்புல. அப்ப நான் உடனே அந்த வேத புத்தகத்தை திறந்து அந்த பைபிளை காமிச்சு சொன்னேன், இயேசு இப்படி சொல்லியிருக்கிறார் தம்பி, ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. திரும்ப அவன் பிறக்க மாட்டான், அந்த மனுஷன் வந்து திரும்ப பிறக்க போறது இல்லை, ஒரே தடவை தான். அதுக்கப்புறம் நியாய தீர்ப்பு, எல்லாரும் அங்க போய் நிற்கணும் தேவ சமூகத்துல, அவர் தான் நியாயம் தீர்ப்பாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த தம்பிக்கு ரொம்ப பயம் உண்டாயிடுச்சு. பயம் வந்து எங்களெல்லாம் வந்து கட்டி பிடிச்சி சார் சார்ன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. உடனே என்ன பக்கத்தில் உள்ள இன்னொரு தம்பிகிட்ட போய் எங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப வரவேற்பாயிடுச்சு. ஒரு பக்கம் எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் வரவேற்பாயிடுச்சு. இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறோம். நீங்க கேட்ட மாதிரி கெட்ட வார்த்தையில பேசியிருக்கிறாங்க, பயமுறுத்தி இருக்கிறாங்க, கொலை செய்யறதுக்கு, ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து இருக்கிறாங்க. இது போக அந்த ஊருக்குள்ள போயிட்டோம். கடைசியா போய் ஒரு வீடு தவறாமல் எல்லாருக்கும் நற்செய்தி அறிவித்து, எல்லாருக்கும் நற்செய்தி புத்தகத்தை கொடுத்து, குறிப்பிட்ட ஒரு சில பேருக்கு அந்த புதிய ஏற்பாடை கொடுத்து மகிழ்ச்சியோடு அன்றைக்கு அந்த கிராமத்திலிருந்து வெளியே வந்தோம். இப்படி நிறைய பிரச்சனைகள் நாங்கள் சந்திக்கத்தான் செய்கிறோம். சந்திச்சாலும் அந்த சுவிசேஷ வேலையை நிறுத்துறது இல்லை. ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும், அதை தாண்டி போயிட்டோம்னா அதுக்கப்புறம் வரவேற்பாக தான் இருக்கும். இதுதான் சுவிசேஷ வேலை. இன்னைக்கு அநேகர் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போயிடுறாங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அநேக தேவ பிள்ளைகள் இருக்கலாம். சந்தோஷமா சுவிசேஷ ஊழியத்தை செய்திருப்பீங்க, வேலை செய்துக்கிட்டே தொழில் செய்து கொண்டே நீங்க இந்த சுவிசேஷ வேலை செஞ்சிருக்கலாம். பிரச்சனை போராட்டம் வந்த உடனே ஒருவேளை நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்களா?
ஒருவேளை இனி இது செய்ய வேண்டாம்னு சொல்லி நினைக்கிறீங்களா? தைரியமா தொடர்ந்து இந்த சுவிசேஷ வேலையை செய்யுங்க. இது போக பிரச்சனைகள் உண்டு. குடும்பத்துல, சரீரத்துல அநேக நேரம் பலவீனமாகி விடுவோம். அந்த பலவீனத்தின் நேரத்திலையும் கூட நல்ல ஒரு பலனை சுவிசேஷ ஊழியத்துக்குன்னு போகும்போது ஆண்டவர் கொடுத்துட்டார். நல்லா அது உற்சாகமா சந்தோஷமா போகும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். வரும்போது சந்தோஷமா திரும்பி வருவோம். ஒரு பலவீனமே இருக்காது, மகிழ்ச்சியோடு சந்தோஷமா திரும்பி வருவோம். இது போக சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா பசியோட போவோம், பட்டினியா போவோம். எதுவுமே இருக்காது, எதுவுமே கிடைக்காது, வாங்கி சாப்பிட்றதுக்கு காசும் இருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் சுவிசேஷ ஊழியத்தை சந்தோஷமா செஞ்சுட்டு வருவோம். அந்நேரம் பார்த்தீங்கன்னா பசியோட இருந்த மாதிரியே தெரியாது. பசியே எங்களுக்கு தோணாது. அவ்வளவு நிறைவா, திருப்தியா, மகிழ்ச்சியா, சந்தோஷத்தோட திரும்பி வந்திருக்கிறத என்னுடைய வாழ்க்கையில நிறைய நான் பார்த்துருக்கிறேன். ஆகையினால தொடர்ந்து இந்த சுவிசேஷ ஊழியத்தை நிறைவேற்றுங்க. கர்த்தர் உங்க கூட இருப்பாரு.